ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் பெரியார் குறித்து பேசியதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் அதை கடுமையாக மறுக்கிறார்கள் திராவிட இயக்க தோழர்கள். உண்மையிலேயே பெரியார் அப்படி பேசினாரா, எந்த சூழலில் அப்படி பேசினார்ன்ற விவாதம் இன்னைக்கு எழுந்திருக்கு. அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
வணக்கம். எல்லோ லோட்டஸ்க்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த புதுசாக வந்து இப்போ பேசுகிறாங்க அப்படின்றது க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திராவிடர் கழகத்துக்குமான ஏற்கனவே பெரிய பங்காளி சண்டை பல ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் இவங்க பேசுறதெல்லாம் வந்து இப்போ சீமான் பேசிட்டார் பேசிட்டாருன்னு சொல்றாங்க. அந்த பழைய குடியரசு பத்திரிக்கை, விடுதலை பத்திரிக்கை இதுகளை எடுத்து படிச்சோம்னாவே ஈவேரா அண்ணாதுரையை பத்தி என்ன எழுதினாரு, திமுகவை பத்தி என்ன எழுதினாரு, ம பிற சமுதாயங்களை பத்தி என்னென்னலாம் எழுதினாரு பேசினாருன்றது அப்படி அச்சடிச்ச குறிப்புகளா இருக்கு. இவங்க இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறோம் அப்படின்னு அதிகாரத்துல இருக்கிறவங்களோட துணையா இருக்கிறோம்ன்ற தெனாவட்டுல இன்னைக்கு பேசுறதெல்லாம் பொய்ன்னு பேசின பேச்சுக்களை பொய்ன்னு மறைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஈவேராவுக்கு பத்தி என்னென்ன இதுகள் இருந்தது அப்படின்றது நம்ம அவர் கூட இருந்த குத்தூசி குருசாமியிலிருந்து கியாபே விஸ்வநாதம், ஆனைமுத்து போன்றவர்கள் எல்லாம் ஈவேராவை பத்தி என்ன கடுமையான விமர்சனங்கள் வச்சாங்க அப்படின்றதெல்லாம் எழுத்து வடிவம் புத்தகமாவே இருக்கு. இதுகெல்லாம் இன்னைக்கு யாரும் தேடி படிக்கலை அப்படின்றதுனால ஒட்டு மொத்தமா இந்த நம்ம கிராம பகுதியில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சோ முழு பூசணிக்காய சோத்துக்குள்ள மறைக்கிறதுன்னு, அது மாதிரி ஈவேரா வந்து என்னமோ மகாபிரிய தலைவர்னு மாதிரி மயா மகாபிரிய தியாகின்றது மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வச்சுக்கிட்டு அவர் ரொம்ப யோக்கியமா வாழ்ந்தவர் அப்படின்றது மாதிரி காமிக்கிற ஒரு போக்கு தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அது உண்மையே இல்லை. சராசரி மனுஷனா கூட அவர் இருந்ததில்லை அப்படின்றது அவருடைய எழுத்துல இருந்தே சொல்லலாம். துணிமணிகள்ல இன்னைக்கு ஜவுளி துணியெல்லாம் விலையேறி போயிருச்சு அப்படின்னா அதை தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் சேலை ரவிக்க போட ஆரம்பிச்சதுனாலதான் ஜவுளி விலை ஏறி போயிருச்சுன்னு பேசின மகா பெரிய அறிஞர் ஈவேரா. எங்களுக்கு அந்த ஆள்களுக்கும் அப்படின்னா ஒரே ஒரு இது இறை நம்பிக்கை, இறை நம்பிக்கை அவங்க இல்லாததை அதை கேலி கிண்டலா பண்ணும்போது நேரடி தாக்குதல்ல இருந்திருப்போம். ஒரு ஒவ்வொரு தடவையும் அவ இருக்கிற காலங்கள்ல இருந்து ஈவேராவை வந்து ஈவேரா ராமன் படம், வந்து சீதை படம், கடவுள் படங்களுக்கெல்லாம் செருப்பு மாலை போட்டு ஊர்வலம் நடத்துறது, அதிரடியா நம்ம ஏதாவது காரியங்கள் செய்யும் போது அதுக்கு பதிலடி கொடுக்கறது ஃபார்வர்ட் பிளாக்கா தான் இருந்திருக்கும். ஈவேரா படத்தை செருப்பு அடிச்சிருப்போம். அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியா இருக்கும் போதே. தத்துவார்த்த ரீதியா பொய் முன்னால நடந்த ஒரு இதை ஏன் மறைக்கணும்?
குடியரசு பத்திரிகை இருக்கு, அவங்களுடைய தொகுப்புகள் இருக்கு, விடுதலை பத்திரிகையினுடைய தொகுப்புகள் இருக்கு. இதுல எதுவும் இல்லாததை சீமான் வந்து சீமான் முழுசா அதை ஏதோ படிச்சுட்டு பேசுறாரு, அது ஒண்ணும் தப்பு இல்லை. அவரை பத்தி மிக இல்லாத ஒரு பிம்பத்தை நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க, அதை உடைஞ்சிரும்ன்ற பயத்துல சீமான் மேல பாயிறீங்க. அப்படி ஒன்றும் புனிதமான தலைவர் இல்லை ஈவேரா. ஈவேரா கடுமையான விமர்சனத்துக்குள்ள அதை அண்ணாதுரையை பத்தி ஈவேரா என்ன பேசினாரு, ஈவேராவை பத்தி அண்ணாதுரை கருணாநிதி என்ன எழுதுனாங்க பேசுனாங்கன்றதெல்லாம் அப்படியே எழுத்துலதான் இருக்கு. அதெல்லாம் பேசணும்னா அந்த காலத்துல சொல்லுவாங்க பாருங்களேன், இந்த சந்தைக்கடை சண்டைன்னு சொல்லி பெண்கள் குழாயடி சண்டை மாதிரி போயிடும். அந்த மாதிரி இன்னைக்கு அரசியல் வந்து சீமான் பேசுறது அதோட பக்கம் ஆமா ஏதோ பக்கம் தெரியாம பேசிட்டாரு அல்லது தெரிஞ்சு பேசிட்டாருன்றது பேசாம விட்டுட்டா பிரச்சனை இல்லாம போயிருக்கும். இவங்க ஒட்டு மொத்தமா அது சீமான் பேசுனது பூரா தப்பு, ஈவேரா ரொம்ப புனிதமான ஆக்கணும் அப்படின்ற மாதிரி நினப்புல உண்மையை மறைக்கணும்னு முயற்சி பண்றது தப்பு. ஈவேரா பேசுனதைத்தான் எழுதுனதைத்தான் அவர் பேசியிருக்கிறார், அது ஒன்றும் தப்பு இல்லை.
பெரியார் அவர்கள் இந்த இந்த வார்த்தையை, இந்த பேச்சை எந்த இடத்தில் பேசியிருக்கிறார்?
நிறைய அந்த அவருடைய பதிவுகள்ல அவருடைய புத்தகங்கள் அந்த விடுதலையினுடைய தொகுப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இடம் என்ன தேதி அப்படின்றது குறிப்பிட்டே இருக்கும். அது ஒன்றும் பொய்யே இல்லை. இன்னும் இவங்க பூரா வேதங்கள் மனுஸ்மிருதி இதுகளை எல்லாம் எதுக்குறோம்னே சொல்லுவாங்க. அத பிராமணர்களை அல்லது வர்ணாசிரமத்தை நம்புறவங்க கூட யாரும் பேசுறது இல்லை. இதுக்கு புது வடிவம் கொடுத்து திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கிற ஆள்கள் பூரா அந்த தீக்கா ஆள்கள் தான். வர்ணாசிரமத்தை பத்தி நாங்கள் புராணங்கள் வர்ண அதுகளை பத்தி நல்ல கருத்துக்களை மட்டும் எடுத்துக்கிறோம், மற்றதுகளை புறந்தள்ளணுன்றது எங்கள் மாதிரி ஆட்களுடைய பார்வையா இருக்கும். இன்னும் மதுரையில ஓவிகே நீர்காத்தலிங்கம்னு சொல்லி ஒருத்தர் திராவிடர் கழக தலைவராக இருந்தார். அதுதான் மதுரையில ஈவேராவுக்கு கடைசி கூட்டம். திலகர் திடல்ல அந்த கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல அந்த காலகட்டங்கத்துல என்ன தேவர் ஜெயந்தியை ஒட்டி நாங்கள் இப்போ ஈவேரா படத்துக்கு செருப்பு அடி அடி கொடுத்து ஊர்வலம் நடத்தாச்சு. அதுக்கு பதிலாக கூட்டம் போடணும்னு சொல்லி திலகர் கூட்டம் போட்டிருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல எல்லாம் வழக்கம் போல இவர் பேசுற பேச்சுக்களா பேசிக்கிட்டே இருந்துட்டு வேதத்துல முக்குலத்தோரை பத்தி என்ன எழுதியிருக்குன்னு சொல்லி படிங்கன்னு சொல்லி அந்த ஓவிகே நீர்காத்தலிங்கத்தை சொல்றார். ஓவிகே நீர்காத்தலிங்கம் புராண வரலாறுல முக்குலத்தோரை பத்தி கள்ளர் மறவர் அகமுடையர் தோற்றம் பற்றி இப்படி எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி படிக்க ஆரம்பிக்கிறார். அவர் படிக்க ஆரம்பிச்ச உடனே அடி விழுந்துருச்சு, கூட்டம் கலைஞ்சு போயிருச்சு. போலீஸ் எங்களையெல்லாம் அழைச்சிட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சுட்டாங்க. கூட்டம் அரைங்குறையுமா முடிஞ்சு போச்சு. அந்த கூட்டம் தான் மதுரையை பொறுத்தளவுல அவருக்கு ஈவேராவுக்கு கடைசி கூட்டம். எதை எப்படி இப்ப வந்து வேதத்துல எழுதுனதை படிச்சது அன்னைக்கு குற்றமா சொல்லப்பட்டதோ அது மாதிரி இன்னைக்கு அது எப்படி உண்மைன்னு நீங்க ஏத்துக்கிட்டு பேசுனீங்களோ அது மாதிரி ஈவேரா எழுதின புத்தகங்கள் இருக்கு, கடிதங்கள் இருக்கு, தலையங்கங்கள் இருக்கு, அதுகளை பூரா இன்னைக்கு அவங்க பேசுறாங்க. அதுல என்ன தப்பு?
இல்ல, இந்த விமர்சனம் எதற்கு இப்ப வரணும்? அதுக்கு அந்த அந்த கேள்வி இருக்கு.
அதாவது அரசியல்ல இன்னைக்கு காலங்கள் ஒவ்வொரு கால சூழ்நிலைகள்ல ஏதாவது மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் இருக்கு. அதுல மக்கள் கோபம் அடைஞ்சு திசை திரும்பிடக்கூடாது அப்படின்றதுக்காக மக்களை திசை திருப்புறதுக்கு ஒரு அரசியல்வாதிகள் செய்யற ஒரு திட்டமிட்ட சதி. இன்னைக்கு மக்கள் மத்தியில திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான எதிர்ப்பு அல வீசிக்கிட்டு இருக்கு. அங்கங்க அண்ணாமலை யூனிவர்சிட்டியில பெண் பாலியல்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு வந்து துரைமுருகன் வீட்டுல ரைடுன்றாங்க. இந்த இதுகள் பூரா அரசு பார்வையில அல்லது மக்க மக்கள் மத்தியில இருந்து திமுகவுக்கு எதிர்ப்பான ஒரு சூழல் இருக்கு. இத கவனத்தை திசை திருப்பணுன்றதுக்காக இப்படி திட்டமிட்ட வந்து பிரச்சாரமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து வந்து நம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்றதோ நம்பாம இருக்கணும் அப்படின்றதோ அதனுடைய எழுத்து வடிவமான புத்தகங்களை எந்த காலத்திலையும் மறைக்கவே முடியாது. இப்ப தேவருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா புத்தகங்கள் குறிப்பிட்ட அளவுல தான் இருக்கு. ஆனா பிரிட்டிஷ்காரங்காலத்திலிருந்து அற ஆட்சி அதிகாரத்துல யார் யார் எப்பப்ப இருக்கிறாங்களோ இருக்கிற காலங்கள்ல எல்லாம் ஈவேரா வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு ஆதரவா இருப்பாரு. ராஜாஜியை பார்ப்பனைன்னு எதிர்ப்பாரு. பார்ப்பனையும் பாம்பனையும் பாம்பையும் கண்டா பாப்பான பாம்பை விட்டுட்டு பாப்பான அடிச்சு கொள்ளுன்னு சொல்லுவாரு. ஆனா முதலமைச்சரா வைஸ்ராயா அரசு பதவியில இருக்கும்போது ராஜாஜியோட நண்பரா கூடி குழாய்க்குவார். அதே மாதிரி இப்ப இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்ப்பா இருந்துட்டாரு. திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்த உடனே என்னுடைய மகன்கள் அப்படின்னு சொல்லி ஒரு போய் அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறதும் வழிய போய் ஆதரவு கொடுக்கிற நிலைப்பாடை எடுத்துக்கிட்டேன். ஏன் இன்னும் ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கும் போகும்போது அவர் பார்ப்பனத்தையே இப்ப அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தவங்க அவங்களுக்கு தங்க தாரகைன்னு சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படின்னு பட்டமெல்லாம் கொடுத்து அந்த அம்மாவை ஆதரிச்சாங்க. ஆக திராவிடர் கழகத்துக்கு ஒரே குறிக்கோள், ஆளுகிற வர்க்கம் ஆட்சியில இருக்குமோ அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவாகவே இருப்பதுதான் பிரிட்டிஷ் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும். இப்போ திமுகவுக்கு இருக்க எதிர்ப்பலைய மறைக்கணும்ன்றதுக்காக அதை மா மடைமாற்றம் பண்ணணும்ன்றதுக்காக திகவினர் திட்டமிட்டு செய்யக்கூடிய பொய் பிரச்சாரம் இது. அவங்க எஜமான விசுவாசத்தை காமிச்சுக்கிறாங்களே தவிர இதுல வந்து மக்களோ வேதனைப்பட வேண்டிய வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்து.